அல்லாஹுக்காக நோன்பு நோக்கிறேன் என்று நியத்து வைத்த ஒரு மூமினை பொறுத்தவரைக்கும் நோன்பில் இஸ்லாம் இன்னும் ஒரு மிக முக்கியமான சுன்னாவை எங்களுக்கு வலியுறுத்துகிறது. நீங்கள் தசஹரு ஃபஇன்ன ஃபிஸ் சஹூரி பரகா, நீங்கள் சஹர் செய்யுங்கள், நிச்சயமாக சஹர் செய்வதில் பரக்கத் இருக்கிறது என்று ரசூலுல்லாஹ் சொன்னார். யூதர்களுக்கும் மூமின்களுக்குமான வித்தியாசம், அவர்கள் நோன்பு பிடிக்கிற பொழுது சஹர் செய்ய மாட்டார்கள், நீங்கள் நோன்பு வைக்கிற பொழுது சஹர் செய்யுங்கள், அதிலே அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பரக்கத்தை வைத்திருக்கிறான் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். எனவே ஒரு நோன்பாளி நோன்பை ஆரம்பிப்பதற்கு முன்னால் சஹர் செய்வதென்பது ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னா. நாங்கள் நியத்து வைத்து சஹருக்கு எழும்பாமல் காலையில் எழும்பினால் கூட நோன்பு செல்லுபடியாகும். ஆனால் முடியுமான அளவுக்கு ஒருவர் எழும்பி எதை வேண்டுமானாலும் சாப்பிடலாம். ஒரு ஈச்சம்பழத்தை சாப்பிட்டுத்தான் அவர் சஹர் செய்தாலும் அதிலே அல்லாஹ் பரக்கச் செய்வார். அவர் தண்ணீரைத்தான் குடிக்க முடியும் அல்லது ஒரு டீயை தான் குடிக்க முடியுமாக இருந்தாலும் அதுவும் அவருக்கு சஹராக அமையும். ரசூலுல்லாஹ் ஒரு ஈச்சம்பழத்தில் நோன்பு பிடித்தார்கள் என்று பார்க்கிறோம், அல்லது ஒரு பால் கோப்பையில் ரசூலுல்லாஹ் நோன்பு பிடித்தார்கள் என்று பார்க்கிறோம், அல்லது ரசூலுல்லாஹ் தயிரில் வெண்ணெயில் அல்லாஹுடைய தூதர்கள் நோன்பு பிடித்தார்கள் என்று பார்க்கிறோம். எனவே சஹருடைய உணவு என்பது ரசூலுல்லாஹ்வுடைய மிக பெரும் ஒரு சுன்னா. அதிலே அல்லாஹ் பரக்கத் வைத்திருக்கிறான். அது குறைவாக இருந்தாலும் நாங்கள் நோன்பு திறக்கும் வரைக்கும் அல்லாஹுடைய பரக்கத் அதிலே இருக்கும். எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, சஹர் செய்வது மிக முக்கியமானது. சஹர் செய்கிற நேரம் எந்த நேரம்? இதுவும் மிக முக்கியமான ஒரு செய்தி. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அன்ன பிலாலன் கான யுஅத்திரு பிலைல், பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இரவில் பாங்கு சொல்லுவார். அவர் பாங்கு சொன்னால் குலு வஷ்ரபு ஹத்தா யுதன இப்னு உம்மி மக்தூம், இப்னு உம்மி மக்தூம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஃபஜ்ருடைய அதான் சொல்லும் வரைக்கும் நீங்கள் உண்ணுங்கள் பருகுங்கள் என்று ரசூலுல்லாஹ் சொன்னார். அப்ப பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சஹாபாக்களிடத்தில் சஹருடைய நேரத்தை அறிவிப்பு செய்வதற்காக சஹருடைய அதான் சொன்னார். அப்ப பிலாலுடைய அதானை கேட்டால் சஹாபாக்கள் உண்ணுகுவதற்கும் பருகுவதற்கும் ஆரம்பிப்பார்கள். இப்னு உம்மி மக்தூம் இரண்டாவது அதான் சொல்லுவார், அது ஃபஜ்ருக்கான சுபகுக்கான அதான். சுபகுடைய அதான் சொல்லப்பட்டு விட்டால் அதோடு நீங்கள் உண்ணுகுவதையும் பருகுவதையும் நிறுத்திக் கொள்ளுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். எனவே இப்னு உம்மி மக்தூம் ஃபஜ்ர் உதயமாகாமல் அதான் சொல்ல மாட்டார் என்றாங்க ரசூலுல்லாஹ். அப்ப ரெண்டு பேருடைய வாய்ஸையும் ரெண்டு சஹாபாக்களுடைய சத்தத்தையும் சஹாபாக்கள் புரிந்து வைத்திருந்தார்கள். இது பிலாலுடைய பாங்கு, இது இப்னு உம்மி மக்தூமுடைய பாங்கு என்று சஹாபாக்களுக்கு தெரியும். அதனால ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், பிலால் பாங்கு சொன்னால் உண்ணுங்கள் பருகுங்கள், இப்னு அப்துல்லா இப்னு உம்மி மக்தூம் பாங்கு சொன்னால் உண்ணுவதை பருகுவதை நிறுத்துங்கள். அப்ப அல்லாஹ் சொல்கிறான், குலு வஷ்ரபு ஹத்தா யதபய்யன லக்குமுல் ஹைத்துல் அபியது மினல் ஹைத்தில் அஸ்வதி மினல் ஃபஜ்ர். நீங்கள் ஃபஜ்ர் உதயமாகும் வரைக்கும் உண்ணுங்கள் பருகுங்கள். ஃபஜ்ர் உதயமானால் உண்ணவும் கூடாது பருகவும் கூடாது. அப்ப நாங்க சுபகுடைய அதான் சொல்லப்படுவது ஃபஜ்ர் உதயமாகி விட்டது என்கிற அறிவிப்பு.
அப்ப ஃபஜருடைய அதான் சொல்லப்படுவதற்கு முன்னால் ஒரு நோன்பாளி சஹர் செய்வதை நிறுத்திக் கொள்ள வேண்டும். இது மிக முக்கியமான ஒரு அடிப்படை கணிதக்குரிய சூழல். நாங்கள் சாப்பாட்டை எல்லாம் நிறுத்தி குடிப்பதை எல்லாம் குடித்து எங்களுடைய வாயை முழுவதுமாக நாங்கள் சுத்தம் செய்து கொண்டு இபாதத்தை ஃபஜருடைய அதான் சொன்னதிலே இருந்து நாங்கள் தொடங்க வேண்டும் என்பதை பார்க்கிறோம். அது எவ்வளவு நேரத்துக்கு? சூரியன் மறையும் வரைக்கும் ஒருவர் அதற்கு பிறகு எதையும் சாப்பிடக்கூடாது. சஹரில் சாப்பிட்டு பாங்கு சொன்னதன் பின்னாடி அவர் நிறுத்திவிட்டால் மீண்டும் சூரியன் மறைந்து மகரிபுடைய பாங்கை நாங்கள் அதற்கு அடையாளமாக கேட்கும் வரைக்கும் எதையும் நாங்கள் உண்ணவும் கூடாது, பருகவும் கூடாது. அல்லாஹுக்காக பசித்து தாகித்து எங்களுடைய உணர்ச்சிகளை எல்லாம் இச்சைகளை எல்லாம் கட்டுப்படுத்தி நாங்கள் அல்லாஹுக்காக இபாதத்திலே இருக்க வேண்டும் என்பதை இஸ்லாம் சொல்கிறது.